Watermelon versus Kamrudeen, இவங்களுக்குள்ள சண்டை. அதாவது கம்ருதீனுக்கு டாஸ்கில் ஜெயிக்க முடியலன்னா பர்சனலில் உள்ள எடுத்துட்டு வந்துடுறாரு. இந்த கேவலமான ஒரு விஷயத்தை இந்த bigg boss தட்டி கேட்டு தொலைய மாட்டான், கெட்ட வார்த்தை தான் வருது வாயில. ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே தி திவாகருக்கும் கம்ருதீனுக்கும் பிரச்சனை வருது. சொல்லப்போனால் திவாகருக்கும் பிரச்சனை கிடையாது, அவர் அமைதியாக தான் இருக்காரு. உனக்கு அவ்வளோ மரியாதை, உனக்கு அவ்வளோ மரியாதை, நீ எல்லாம் ஒரு ஆள் ஆடா அப்படின்னா ரெண்டு பேரும் சண்டை வருது. போடா பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கி, ஒன்னால இந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் அன்சேஃபாக ஃபீல் பண்ணுறாங்க, ஒன்னால வந்து யாருமே செக்யூரா இல்லை, நீ ஒரு பொம்பளை பொறுக்கி பொம்பளை பொறுக்கின்னு சொல்கிறாப்புல. அப்போ எனக்கு என்ன சந்தேகம்னா, திவாகர் பொம்பளை பொறுக்கி ஓப்பனாக ஃப்ளோட் பண்ணுற திவாகர் பொம்பளை பொறுக்கினா டபுள் மீனிங்கில் பேசி கேட்கவே முடியாத அளவுக்கான வசனங்களை பேசி எல்லாருக்கும் புரிய மாதிரியான ஒரு அட்டு கேவலமான ஒரு எயிட்டீன் ப்ளஸ்லாம் தாண்டி இது வந்து என்ன ப்ளஸில் சேர்க்கறது இல்லை. இவ்வளோ பேசுகிற நம்ம காமருதீன் சாரி கமருதீன் என்ன மாதிரியான ஒரு பொறுக்கி? அவர் பொம்பளை பொறுக்கியில் வருவாரா இல்லை வேற மாதிரியான ஒரு அடிக்டில் வருவாரா? அவரை வந்து சொல்லப்போனால் யார் மாதிரியா வேணா ஆகு, தப்பி தவறி கூட கம்ருதீன் மாதிரி வாழ்ந்துராது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பேட் எக்ஸாம்பிள் வெளில வர்றாரு. வெளில வந்ததுக்கப்புறம் அவர் மகாநதி வாய்ப்பு கிடைக்குமான்னு கூட தெரில. இனிமேல் அடுத்த சீரியலுக்கு அவர் ஃபிக்ஸ் ஆவாரான்னு கூட தெரியல. அந்த அளவு எயிட்டீன் ப்ளஸ்ஸாக இருக்கட்டும், ஓப்பன் செக்ஷுவல் கண்டென்ட் பேசுது, எவனும் கேட்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு தைரியம். அப்போ ஒருத்தன் பொம்பளை பிள்ளைகிட்ட போய் நீங்கள் அழகாக இருக்கீங்க, நான் உங்களை வந்து லவ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஃப்ளோட் பண்ணுறது எங்கே, ஒருத்தவங்களை செக்ஷுவல் கண்டென்ட் பேசுறது எங்க? அப்போ அவர் பொம்பளை பொறுக்கினா நீங்கள் எங்கே புனிதரா உத்தமரா கம்ருதீன்? ஸோ கம்ருதீனே ரொம்ப காட்டு கேவலமான ஒரு மனுஷன். அதுவும் இந்த பிக் பாஸோட பேட் எக்ஸாம்பிளான ரெண்டாவது பர்சன் சொல்லலாம். இது ஒரு பங்கு. கம்ருதீனை விட்டு தள்ள முடியாது இந்த கண்டனத்தோட ஒன்று. ஏன்னா அதுக்கப்புறம் நம்மளுக்கு கெட்ட வார்த்தை வந்துடும்.